வாங்க விஜய் தம்பி வாங்க. இனிய மதிய வணக்கம். ஸ்ரீ வாங்க. எப்படி இருக்கீங்க ஸ்ரீ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? விஜய் தம்பி சாப்பிட்டாச்சா? ஸ்ரீ தம்பி சாப்பிட்டாச்சா? வாங்க கீதா சிஸ்டர். ஹாய் வணக்கம். இனிய மதிய வணக்கம் சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்சு? சரிதா அக்காமா ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டேன் நான். என்ன லஞ்சு விஜய் தம்பி? சாப்பிட்டாச்சாக்கா? இல்லை, இனிமேல் தான் சாப்பிட்ணும் கீதாம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நலமா அண்ணா அப்படின்னு கேட்குறாங்க. சாப்பிட்டேன். ஸ்ரீ என்ன சாப்பாடு? அக்கா சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க கீதா சிஸ்டர், மிக்க மகிழ்ச்சி தங்கச்சிம்மா. Like done. Geetha sister live டெய்லியும் போய் ஒரு லைக் போட்டு வந்துடுவேன். நீங்கள் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பேசுகிறது ஒரு அஞ்சு நிமிஷம் சைலண்டாக வாட்ச் பண்ணிட்டு வந்துடுவேன். உங்கள் லைவில் மற்றவங்களை யாரும் தெரியாது, அதனால் அதிகமாக கமெண்ட்ஸ் போட முடியல. விஜய் தம்பி என்ன சாப்பாடு? ஒர்க்கு எப்படி போயிட்டுருக்கு? தக்காளி சாதமா? சூப்பர். மீன் குழம்பு சூப்பர், அருமை. எங்கள் வீட்டில் எறா குழம்பு இன்னைக்கு. இறால் குழம்பு சாதம் இனிமே தான் சாப்பிடணும். விஜய் தம்பி என்ன சாப்பாடு? நன்றி நன்றி அக்கா. நீங்கள் பேசுகிற ஸ்லாங்கு நல்லாயிருக்கும். அதோட நீங்கள் போல்டாக ஃபேஸ் காமிச்சு பேசுகிறீங்களா, அதுவுமே எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து எனக்கு உங்கள் லைவ் ரொம்ப பிடிக்கும். நான் கண்டிப்பாக நீங்கள் பேசுகிறத வந்து டெய்லியுமே வாட்ச் பண்ணிட்டு தான் வருவேன். விஜய் தம்பி என்ன ஒர்க்கா, பிஸியா? என்ன சாப்பாடு? அக்கா வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க? ரெண்டு பசங்க இருக்காங்க கீதாம்மா. என் பேர் சரிதா, உங்களுக்கு தெரியும். சாய்ஹரி சேனல் சாய் சிஸ்டர்பாங்க. பையன் பெரியவன் வந்து நைன்த்துலேருந்து டென்த்து போகிறான். சின்ன வந்து யூகேஜி போகிறான். இங்கேயும் டொமேட்டோ ரைஸ் தான். என்ன எல்லாம் சொல்லி வச்சுட்டீங்களா தக்காளி சாதம்னு சொல்லி? ஓகே சரிதாம்மா, ஒர்க் இருக்குது. மிக்க மகிழ்ச்சி ஸ்ரீ. டைம் கிடைக்கும்போது அக்கா சேனலுக்கு விசிட் மட்டும் பண்ணிட்டு போங்க. கீதா அக்கா சப்ஸ்கிரைப் டன் அப்படின்றாங்க விஜய் தம்பி. ரெண்டு பையன் கீதாம்மா எனக்கு. நான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் தம்பி. விஜய் தம்பி இனிமேல் தான் சாப்பிடணும். நல்லா தூங்கிட்டேன், உடம்பு கொஞ்சம் சரியில்லையா, படுத்து தூங்கியாச்சு, நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. இனிமேல் தான் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். நண்டு வாங்கி வச்சா அப்படியே கிடக்குது.
விஜய் வணக்கம். ஓகே ஓகே அக்கா அப்படின்றாங்க. ஓகே சரிதாம்மா. ஓகே ஓகே ஸ்ரீ, மிக்க மகிழ்ச்சி. சரிதா அக்கா குட் ஆஃப்டர்நூன். வாங்க பாலா தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாலா தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்சு? எப்படி இருக்கீங்க? ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அக்காம்மா சாப்பிடல. இல்லை சாப்பிடல, படுத்து தூங்கிட்டேன் தம்பி. சாயை தூங்க வச்சுட்டு நானும் நல்லா படுத்து தூங்கிட்டேன். ரெண்டு பேரும் நல்லா செம தூக்கம். என்ன உடம்புக்கு என்னாச்சு? லோ பிபி, லோ சுகரு, அதான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை கீதா சிஸ்டர். அதான் சரியாக லைவ்லாம் பார்த்தீங்கன்னா சைலண்ட் லைவ் ஓடிட்டுருக்கோம். நம்ம விஜய் தம்பி, நம்ம ஸ்பேனரெல்லாம் லைவ் பார்த்துப்பாங்க. வாங்க போஸ் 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 வேறு வராங்க. சாப்பிட்டேன் லெமன் ரைஸ். நீங்கள்? எங்கள் வீட்டில் எறா குழம்பு, ஒயிட் ரைஸ். இனிமேல் தான் சாப்பிட்ணும் பாலா தம்பி. யாரோ புதுசாக பாசோ போஸோ வரீங்க, வாங்க welcome. உடம்பு கொஞ்சம் நல்லா ட்ரீட்மெண்ட் டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்கேன் கீதா சிஸ்டர். அதனால தான் வந்து சரியாக லைவ்லலாம் இருக்க முடியல. டேப்லெட் போடுறது நல்லா தூக்கம் வந்துடுது. ஓ அப்படியாக்கா, உடம்பு பார்த்துக்குங்க அக்கா. மிக்க மகிழ்ச்சி கீதா சிஸ்டர். அதனால தான் அந்த பார்த்தீங்கன்னா நான் இல்லை இப்போ தான் எப்பயாவது தான் பேசுவேன். லைவே நமக்கு வந்து சைலண்ட் லைவ் தான். நம்மளுடைய ஸ்பேனர் எல்லாம் சூப்பராக லைவை கொண்டு போயிடுவாங்க. நம்ம பேசி கூட அவ்வளோ லைக் வாங்க முடியாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து லைவ் அவ்வளோ ஜாலியாக கொண்டு போவாங்க. நம்ம எப்போ தான் ரெஸ்ட்டு தான். ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், டீச்சராக இருந்தேன். இப்போ நான் வீட்டில் தான் இருக்கேன் கீதா சிஸ்டர். கொஞ்சம் கண்ணு பிரச்சனை, அப்போ ஒர்க் பண்ணாமல் இருந்தேன். அடுத்து ஏதோ உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சதுக்கு. அப்படியா கீதா சிஸ்டர்? ஒரு நிமிஷம் லைவை கட் பண்ணுறேன், வந்து ஒரு அர்ஜென்ட்டு.